வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, இதுவரை என்னுடன் ஜாதகம் பார்த்த எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இனி என்னிடம் ஜாதகம் பார்க்க எனது ஃபோன் நம்பர், மொபைல் நம்பர் சொல்கிறேன். 8593970214, 8593970214, 8883515656. இப்போ நம்ம உதாரண ஜாதகமாக ஒரே நட்சத்திரம் பார்த்தோம் முதல் வீடியோவில். இந்த வீடியோவில் வேற வேற நட்சத்திரம், காதல் திருமணம் பண்ண நட்சத்திரம். அதாவது இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா வசிய பொருத்தம் இருக்காது, அதே மாதிரி நமக்கு தீர்க்க சுமங்கலி பாக்கியம் இருக்காது. அதாவது நட்சத்திர பொருத்தத்தில் ஸ்திரீ தீர்க்க பொருத்தமும் இருக்காது, வசிய பொருத்தமும் இருக்காது. ஆக மொத்தம் 6.5 பொருத்தம் வர்ற ஜாதகம் இது. அப்படி இருந்தாலும் இந்த ரெண்டு இது காதல் திருமண ஜாதகம். சின்ன வயது, அதாவது ஆண் 2/7/2000 10:58 PM Namakkal ஆண் பிறந்த நேரம். பெண் பிறந்த நேரம் 27/4/2000 1:35 PM Namakkal மாவட்டம். அப்போ இந்த ஜாதகத்தில் உள்ள ஒரு ஒற்றுமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது குறுகிய கால திருமணம், காதல் திருமணம். இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்து பக்கத்து வீடு. எப்படி? பக்கத்து பக்கத்து வீடு. அப்போ இந்த ஜாதகம் வந்து என்ன ஒரு 7-8 மாசத்துக்கு முன்னாடி சாயங்கால நேரத்துல ஒரு 6:45ங்கிற அந்த மாதிரி நேரத்துல என்னை கூப்பிடுறாங்க, ஒரு ஜாதகத்துக்கு பொருத்தம் பார்க்கணும் அப்படின்னு. அப்போ நான் சரி அனுப்பிச்சு வைங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜாதகத்தை அனுப்புனதும் நான் கேட்குறேன், லவ் மேரேஜுக்கு காதல் திருமணத்துக்கு பொருத்தம் பார்க்குறீங்களா, அவங்க ரெண்டு பேரும் ஓடி போறதுக்காக ரெடியா இருக்காங்களான்னு கேட்டேன். ஆமாங்க, அந்த மாதிரி சூழ்நிலையில நாங்கள் பிடிச்சி நாங்களே சேர்த்தி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டோம் அப்படின்னாங்க. சரி நல்லது. அப்போ அந்த ஜாதகத்துல பொறுத்து இருக்குதான்னு பார்க்க சொன்னாங்க. இல்லையே, நீங்க முதல்லயே பார்த்துருப்பீங்களே அப்படின்னு. பார்த்தேங்க சார், பார்த்த பக்கமெல்லாம் எங்களுக்கு வந்து இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா ரெண்டு திருமணம் கண்டிப்பாக நடக்கும் அந்த பெண்ணுக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் நாங்கள் வந்து யோசிக்கிறோம்னா, அப்போ நீங்கள் கேரளாவில் இருக்கிறதுனால உங்ககிட்ட ஒரு விதமாக நாங்கள் பார்த்து நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அது திருப்தியாக இருந்தால் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து எங்களுக்கு பக்கத்தால் 2-3 பேர்த்துக்கு சொல்லி சேர்த்து வச்சுருக்கீங்க, அப்போ அதனால தான் இந்த ஜாதகத்துக்கு கேட்குறோம் அப்படின்னாங்க. அப்போ நம்ம ஃபீஸ் சொன்னால் அதெல்லாம் போட்டு விட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்த்து இந்த ஜாதகத்துக்கு நீ கல்யாணம் பண்ணி வைக்கலினாலும் நீ டைம் சொல்லி நான் தள்ளி போனாலும் மீண்டும் அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் முடிச்சுக்குவாங்க அப்படின்னு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா பெண்ணுடைய ராசி மகரம் ராசி, திருவோண நட்சத்திரம் 3ஆம் பாதம். பார்த்துக்குங்க, மகர ராசியில சந்திரன் கேது, அவருக்கு 7ஆம் பாவகமான கடக ராசி, அதே பையனுக்கு சந்திரன் ராகு. அப்போ ராகுங்கிறது தலை, கேதுங்கிறது உடல். அப்போ இந்த உடலும் தலையும் சேர்ந்தா தான் முழுமையாகும். அப்ப இந்த உடலும் தலையும் பார்த்துக்கிட்டே இருக்கிறப்ப ஒன்று சேர்ற ஆசைப்படும்ல, ஒன்று சேர்ந்துரும்ல. ஏன்னா ராகுங்கிற தலையும் கேதுங்கிற உடலும் ரெண்டும் ஒன்று சேர்ந்தா தானே பலம் அதிகம். அப்போ அந்த ஒன்று சேர்றதுக்கு பக்கம் பக்கமா இருக்கிறப்ப வேகம் ஒன்று சேர்றதுக்கு உண்டான நிலைமை வருமா வராது? வரும். அது இல்லாம இன்னொன்னு, சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை. எப்படி? பையனுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை, பெண்ணுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் செவ்வாய் பரிவர்த்தனை. ஏன் சுக்கிரனுக்கு நம்ம குடும்ப விஷயமா எடுக்கிறப்ப சுக்கிரனை பலப்படுத்துறது செவ்வாய், செவ்வாயை பலப்படுத்துவது சுக்கிரன். அப்ப இந்த மாதிரி சுக்கிரன் செவ்வாய் பரிவர்த்தனை, சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை பார்த்தீங்கன்னா மேக்சிமம் காதல் திருமணத்துல தான் இருக்கும். அதே ஆணுக்கும் பெண்ணுக்கும் சுக்கிரன் செவ்வாய் சமசப்தம பார்வையா வந்துருச்சு அப்படின்னா அந்த பெண் நம்ம வந்து அக்மார் குத்தப்பட்ட பத்தினின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு உண்மையான சுபாவத்தில் நடக்கக்கூடியவங்க. அவங்க வந்து முன் ஜென்ம பந்தமுடையவர்கள். அந்த மாதிரி ஒன்று சேர்ந்தாங்கன்னா அவங்க முன் ஜென்ம பந்தமுடையவர்கள், போன ஜென்மத்திலேயே அவங்க தான் ஒன்று சேர்ந்திருப்பாங்கிறது ஜாதக கணிப்புல ஒரு கருத்து, முன் ஜென்ம பந்தம் அப்படிங்கிறது. ஏன்னா செவ்வாய் சுக்கிரன் ரெண்டு பேர்த்துக்குமே சமசப்தமான பார்வையில ஒரு ஜோடி ஒன்று சேர்ந்தா அது இந்த ஜென்மத்து பந்தம் அல்ல, போன ஜென்மத்து பந்தம், அது தொடர்ச்சியான பந்தம்னு சொல்லக்கூடியது. அப்போ அதே போலதான் இந்த சுக்கிரன் செவ்வாய் பரிவர்த்தனைக்கும் சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கைக்கு உள்ளது. அது எங்க பாத்துக்கிங்க, லக்னத்துக்கு 12இல் செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை. இந்த 12ஆம் இடங்கிறதே வந்து நமக்கு இனி ஜென்மம் இல்லை, போன ஜென்மத்தில் அனுபவித்த பாவங்கள், அந்த மாதிரி தான் சொல்லக்கூடியது. அப்போ அந்த அமைப்பு இந்த ஜாதகத்துல இருக்கு. அப்போ இந்த ஜாதகத்தை பார்த்ததுமே நான் கேட்ட கேள்வி அதுதான், இந்த சுக்கிரன் செவ்வாய் பரிவர்த்தனை, சுக்கிரன் செவ்வாய் ரெண்டு லவ் மேரேஜா, ரெண்டும் காதல் திருமணத்துக்கான ஏற்பாட்டுல இருந்தவங்கள நீங்க சொந்த திருமணம் செய்து வைப்பதற்காக சொன்னீங்களா அப்படின்னு கேட்டோம். அப்போ இதுக்கு ஒரு பரிகாரம் சொல்லுங்கண்ணா அப்படின்னு கேட்டாங்க. அப்போ இதுக்கு ஒரு பரிகாரம் சொன்னோம். ஏன் இந்த ஜாதகத்திலும் 5 கிரகங்கள் சங்கமம், இந்த ஜாதகத்திலே 4 கிரகம் சங்கமம். அப்போ இந்த ஜாதகத்துக்கு காலச்சக்கரத்துக்கு 3ஆம் வீடு, இந்த ஜாதகருக்கு காலச்சக்கரத்துக்கு 1ஆம் வீடு. அப்போ 1 3, எப்படி 1 3. அப்போ இந்த 3ஆம் வீடு 1ஆம் வீடு கணக்குக்கு 3 நதிகள் சங்கமமாகக்கூடிய இடம், 3 நதிகள் சங்கமமாகக்கூடிய இடம். அந்த இடத்துல காலச்சக்கரத்துக்கு 10 குடையவனும் 9 குடையவனும் இங்க காலச்சக்கரத்துக்கு 1ல இருக்காங்க. இங்க ராசி அதிபதி சுகஸ்தானத்துல இருக்கு. அப்ப அந்த சுகம் தெளிவு வரணும். அப்ப அங்கேயே சூரிய புதன் சுக்கிரன் சனி சேர்க்கை. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா 3 நதிகள் ஒண்ணு சேர்ற இடமா இருக்கணும். அங்க தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய கோவிலா இருக்கணும். தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய கோவில்ல அந்த தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய மண்டபத்துல வச்சு தாலி கட்ட சொல்லு, அந்த தோஷம் நீங்கும் அப்படின்னு சொன்னேன். அப்போ அதே மாதிரி நீங்களே அதுக்கு உண்டான ஒரு கோவில் சொல்லிருங்க, அதுக்கு உண்டான ஒரு நேரத்தை எல்லாம் கரெக்டாக குறித்து கொடுத்துருங்க நாங்க. அப்போ நான் அதே மாதிரி அந்த நேரம் கோவில் எல்லாமே சொன்னேன்.
அப்போ இந்த இடம் சங்கமம், அப்போ சங்கமமா இருக்கணும். அப்போ ஒரு இடம் தேவியிலும் ஒரு இடம் செவ்வாயுடைய ஆணுடைய பலத்தில் இருக்கக்கூடியது. அப்போ அந்த இடத்துக்கு என்ன பண்ற, அங்க சனி பகவானும் வளர்த்திருக்கார், புதன் பகவானும் வளர்த்திருக்கார். அங்க பெருமாளுடைய சன்னதி இருக்கணும் அந்த கோயில்ல. அங்க சூரியனும் இருக்கார், குருவும் இருக்கார், சுக்கிரனும் இருக்கார். அப்போ பெருமாள், அம்பாள், அதே மாதிரி சிவன் எல்லாரும் கலந்து சங்கமமா இருக்கிற கோவிலா இருக்கணும். அதே மாதிரி இந்த சுக்கிரன் செவ்வாய் தான் பவானி, சுக்கிரன் செவ்வாய் தான் பவானி, பவானி அம்பாளுக்கு சொல்லக்கூடியது சுக்கிரன் செவ்வாய். அப்போ நம்ம என்ன சொன்னோம், பவானி கூடுதுறை, பவானி கூடுதுறை சங்கமேஸ்வரர் ஆலயத்துல வச்சு அங்க தர்ப்பணம் கொடுக்குற மண்டபத்துல தாலி கட்ட சொல்லு. தர்ப்பணம் கொடுக்குற சாலை இருக்கு, மண்டப சாலை, அந்த தர்ப்பணம் கொடுக்குற இடத்துல வச்சு தாலி கட்டுனா அவங்களுக்கு வந்து எப்பவுமே வந்து அந்த தோஷம் விலகிரும், அந்த இரண்டு கல்யாண தோஷம் விலகிரும் அப்படின்னு நம்ம சொன்னோம். இப்போ அந்த மாதிரி பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அப்படி பண்ணது இந்த பெண்ணுக்கு ஒரு கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு வரக்கூடிய வாய்ப்பு வரும் அப்படின்னு சொன்னோம். இப்போ அதுக்கு அப்ளை பண்ணியிருக்கிறனால சொன்னாங்க, கல்யாணம் பண்ணிட்டாங்க நம்ம சொன்ன மாதிரி. அதே மாதிரி ஏன் இந்த உதாரண ஜாதகத்தை போட்டிருக்கிறேன்னா, இது 2000 ஜாதகம், 2000ல பிறந்த ரெண்டு ஜாதகம். இந்த லக்னம், அதாவது இந்த கும்பலகணம் 2000ல பிறந்த கும்பலகணம், 2000ல பிறந்த சிம்ம லக்னம். அதே 2000ல சந்திரன் ராகு, சந்திரன் கேது. இந்த சந்திரன் ராகு இருக்கக்கூடிய அமைப்பும் சந்திரன் கேது இருக்கக்கூடிய அமைப்பையும் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் லவ் மேரேஜாக தான் இருக்கும். இந்த ஜனனத்துல பிறந்த அமைப்பு எல்லாமே சுக்கிரன் செவ்வாய் பரிவர்த்தனை, சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை, சனி புதன் சேர்க்கை, சனி புதன் பார்வை, இதெல்லாமே வந்து லவ் மேரேஜ் அப்படிங்கிற அமைப்புல வந்துரு, காதல் திருமணம். அப்போ இந்த காதல் திருமணத்துல ஜெயிக்கக்கூடியது எது, தோற்கக்கூடியது எதுன்னா இந்த அமைப்புல இருக்கிறது ஜெயிச்சிரும், இந்த அமைப்புல இருக்கிறது ஜெயிச்சிரும். இங்க புதன் சனி மாறி வந்து செவ்வாய் கூட இருந்தால் அங்க ரெண்டு திருமணம் வந்துடும். புதன் சனி மாறி வந்து செவ்வாய் கூட இருந்தாலோ, இந்த இடத்தில் புதன் சேர்ந்து இருந்தாலோ அங்க இரண்டு திருமணம் அமைப்பு வந்துவிடும். இல்லை என்றால் நம் தெய்வ பாக்கியத்தாலும் நம் வழிபாட்டாலும் இந்த மாதிரி ஒரு ஒற்றுமையான ஜாதகத்தை நாம எடுத்துக்க முடியும். இந்த ஜாதகத்துக்கு பார்த்தீங்கன்னா வசிய சக்தி இல்லை, அதாவது வசிய பொருத்தம் இல்லைன்னு தான் வந்திருக்கு நட்சத்திர பொருத்தத்துல. ஆனா இவங்களுக்கு வசியம் இருக்குது. அது எப்படி அந்த வசியம் வந்தது அப்படின்னா இந்த செவ்வாய் சுக்க பரிவர்த்தனை தான், செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை. அப்போ நட்சத்திர பொருத்தம் நமக்கு கட்ட பொருத்தம், தசா பொருத்தம், இது எல்லாமே நமக்கு ஒரு ஜாதகத்துல வேணும். அப்படி இருக்கிறப்ப தான் அந்த நல்ல நல்ல ஒரு பாக்கியம் காரியங்கள் எல்லாம் வரும். இந்த அமைப்புலையும் நம்ம எடுத்துக்கிறோம். இந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகத்துல காதல் திருமணத்துக்கு உண்டான மெயின் விஷயம் சுக்கிரன் செவ்வாய், சுக்கிரன் செவ்வாய், இதுதான். அப்ப அதுக்கு அந்த விளக்கத்துக்காக தான் இந்த ஜாதகத்தை போட்டிருக்கேன். வேகம் திருமணம் பையனுக்கு பொண்ணுக்கு பார்த்துக்குங்க என்ன வித்தியாசம். பொண்ணை காட்டிலும் பையன் 3 மாசத்துக்கு சின்ன பையன், பொண்ணை காட்டிலும் பையன் 3 மாசத்திற்கு சரி. அது ஏன் அந்த இது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க புதன் சனி சேர்க்கை வந்துடுது. புதன் சனி சேர்க்கை வந்துடுது. இந்த புதன் சனி சேர்க்கை வந்து நம்ம ஜாதகத்தை சேர்த்துனோம்னாவோ அந்த இடத்துலயே சுக்கிரன் இருக்கிறப்போ அந்த பெண் ஆணை காட்டிலும் முதிர்ந்தவராக இருக்க வேண்டும். அந்த பெண் ஆணை காட்டிலும் முதிர்ந்தவராக இருக்க வேண்டும். அதுதான் இந்த அமைப்புக்கு இந்த ஜாதகத்தை விளக்கி இருக்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதே போல அடுத்த வேறொரு ஒரே நட்சத்திர பதிவில் சந்திப்போம். வணக்கம், வாழ்க வளமுடன்.